வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இனி ஒரு 3 மாதம் அல்லது 4 மாதத்துக்கு வந்து வெயில் தான் அதிகமாக இருக்கும். இப்போயே வெயில் வந்து தாங்க முடியல. அதனால் கொத்தனார்களுக்கு, கொத்தனார் மட்டுமல்ல, கட்டிட பணியாளர்கள் எல்லாருக்கும், சொல்லப்போனால் வெயிலில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் சேர்த்து ஒரு சில ஆலோசனைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சொல்லப்போனால் பில்டிங்கில் நிற்க முடியல. இன்னும் ஒரு சில பகுதிகளில் வந்து அதிகமான வெயில் தாக்கக்கூடிய பகுதிகளும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு சில இடத்துல வெயில் கம்மியாக இருக்கும், ஒரு சில இடத்துல வெயில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வெயில் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து ரொம்ப ஹீட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து ஒத்துக்கிறாது கண்டிப்பாக. அதனால் கூலிங்கான நீர் ஆகாரம் நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ரொம்ப ஹீட்டு தாக்காமல் கொஞ்சம் கண்டிஷனாக இருக்கும். சொல்லப்போனால் பொதுவாக வந்து கட்டிட வேலை பார்க்குறவங்க வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒரு தடவையாவது கண்டிப்பான முறையில் ஒரு இளநீர் கண்டிப்பாக குடிக்கணும். அது போக பழைய கஞ்சி குடிக்கணும். அந்த இதை வந்து இப்போ நம்ம பார்க்கவே முடியல எங்கேயுமே. இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து குக்கர் சாப்பாடு நமக்கு கிடைக்கிறதுனால ஃபாஸ்ட்டு ஃபுட்டு தான் அதிகமாக நம்ம விரும்பி சாப்பிட்றோம். சிக்கன் ரைஸு, சிக்கன் நூடுல்ஸ்ன்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து நமக்கு வந்து இந்த பழைய கஞ்சி, அந்த வடித்த தண்ணி வந்து நம்ம குடித்தது வந்து ரொம்ப ரொம்ப காலையில் எந்திரிச்ச உடனே அந்த வடித்த சோறு வடித்த தண்ணியை வந்து ஊற்றி வச்சுருப்பாங்க. அது பழைய தண்ணியை ஊற்றி வச்சுருப்பாங்க. அதை வந்து குடித்தோம் அப்படின்னா உடம்பு ரொம்ப நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட நீர் ஆகாரங்களை நம்ம வந்து சேர்த்துக்கொள்வது நல்லது. அந்தந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கிற இயற்கையாகவே நமக்கு கிடைக்கிறதான அந்த நீர் ஆகாரங்கள் நமக்கு வந்து தாராளமாக கிடைக்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து வாட்டர் மெலன், இந்த தண்ணிப்பழம் வந்து இப்போ நமக்கு அதிகமாக கிடைக்கிது. ஒரு கிலோ வந்து 20 ரூபா ரேட்டுக்கு விற்பனை நடந்துகிட்ருக்கு. அப்போ அதை வந்து நம்ம அதிகமாக வாங்கி நம்ம சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, இளநீர் குடிக்கலாம், பதநீர் குடிக்கலாம், பழைய கஞ்சி, இந்த மதிய நேரத்துக்கெலாம் வந்து பழைய கஞ்சி ஒத்துக்கிறாதவங்க கூட வந்து தயிர் நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து ஹீட் அதிகமாக தாக்காமல் இருக்கும். அதுக்காகத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்முடைய வேலையே வந்து வெயிலில் தான் வேலை.
வெயிலில் தான் வேலை. வீடு கட்டி முடித்த உடனே நம்ம வந்து வெளியே வந்துடுவோம், அடுத்த பில்டிங்க்கு போயிடுவோம். அதுவுமே வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத இடத்துல தான் நம்ம ஒரு கட்டடத்தை உருவாக்கி அதை முடிக்கிறோம். முடித்து நம்ம போய் உள்ளே உட்கார முடியாது, முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்முடைய வேலையே வெயிலில் தான் ஆகிப்போச்சு. இப்போ வந்து வெயில் காலமாக இருக்கிறது. 6 மாதம் மழை, 6 மாதம் வெயில்னு சொன்ன மாதிரி இப்போ நமக்கு வெயில் காலம், வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த நேரங்களில் வந்து நீர் ஆகாரம் அதிகமாக இங்கே சேர்த்து கொள்ளும்படியாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு எதுவும் சொல்ல விரும்பினால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.